எப்படி கூப்பிடணும் உங்களை?
மேடம்.
மேடம் கூப்பிடணுமா?
எஸ்.
மேடம் முகரையை காட்டுங்க எங்கிட்டு.
ஒரு காலத்துல நானும் இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல ஹெச்ஓடியா இருக்க வேண்டியவ.
ஆ ஆ ஏபிசிடி சொல்லு பார்ப்போம். சொல்றி.
ஹாய் Ammu Arasan ஃபேமிலிஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நைட் vlog.
ஏ முதேவி, பாத்திரத்தை பூரா கழுவி போட்டு என்ன நைட் விளாக் பண்ண போற?
ம் இப்பதான் எனக்கு வந்து பிரிஸ்கா இருக்குதுங்க. சாயங்காலம் தூங்கிட்டோம் எல்லாருமே.
ஆ
அங்க பாரு, அவன் நாளைக்கு குவார்டர்லி எக்ஸாம், தமிழ் எக்ஸாம். எப்படி பாடி கார்டு நான் இங்க கழுவிட்டு இருக்கேன், அவ உட்காந்து இங்க படிச்சு டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்கா. அந்த ஒருத்தவன் குறும்பி வந்து விளையாண்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த பாடி கடை பார்த்தீங்கன்னா டான்ஸ் போடுறேன். ஏய் படிக்கிற இடமா அது? ஏத்தா
அம்மா அம்மா கண்ணு முன்னாடி உட்காந்து எழுதுங்க.
கண்ணு முன்னாடினா என்ன? இங்க இங்க வந்து உட்காந்துக்க, இங்க வந்து உட்காந்துக்க எழுதுவ.
வேணாம் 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 வேணாம், இங்க வந்தானா காக்ரோச் காக்ரோச் கொஞ்சம் வந்து விளையாண்டுறோம்.
ஆமா ஆமா ஆமா,
அதனால அவன் அங்கனே இருக்கட்டும்.
போய் நல்லா லைட் வெளிச்சத்துல போய் உட்காந்து படி போ.
இதுவே லைஃப் தான்.
ஒண்ணு நம்ம பேச்ச, அதான் ஒண்ணு நம்ம பேச்ச எதுவும் கேட்கற மாதிரி இல்ல.
எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது சரியா? அவர் யார் தெரியுமா? அவர் யார் தெரியுமா?
பெரிய சோழர் பரம்பரை.
நம்ம டிஸ்ட்ரிக்டோட பெரிய ஹெட் ஆபீசர் ஆக வேண்டியவர் நம்ம கூட வந்து குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இந்நேரம் மாவட்டமே அவர் பேச்ச வந்து அப்படி தலையாட்டி சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் அப்படி கேட்டு
இவனுக்கெல்லாம் சிரிப்பு வருது. ஏண்டி அவன்லாம் சிரிக்கிற அளவுக்கு என்ன கலாய்க்கிறியாடி நீ?
இல்ல எதிர்த்து பேசுறாளுங்க.
எதிர்த்து பேசினா அப்பாவை எது இல்ல எது
எனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் எதிர்த்து பேசினா நான் பாத்துட்டு இருப்பேம்மா.
இந்தாடி.
உங்க அம்மா அப்பாவே உங்களை எதிர்த்து பேசினாலே எனக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துரும். நான் போட்ட குட்டியை உங்களை எதிர்த்து பேசலாமா?
எதிர்த்து பேசுனா எதிர்த்து பேசாதம்மா, அப்பாவை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லு. சிரிக்கிற மாதிரி என்ன நீ சொல்லிக் கொடுக்க வேணாம்.
அப்படின்னா சொன்னா உங்க மேல ஒரு மரியாதை இருக்கும். ஓ டிஸ்ட்ரிக்ட் ம் பெரிய உயர் அதிகாரி போல.
மவளை நான் கலாய்க்க ஆரம்பிச்சேன்னு வையே, நைட்டு தூங்குற வரைக்கும் கலாய்ப்பேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீங்க
என்னடா இழிப்பு உனக்கு? என்ன இழிப்பு?
நீங்க கலாய்க்கணும் வேணாம். சரி நீங்க ரெண்டு பேரும் போய் வெளியே விளையாடுங்க. இனி சஞ்சனாவை டிஸ்டர்ப் பண்ணாத, அவ படிச்சுட்டு இருக்கா, அடி தொலைச்சு எடுத்துருவேன். ஓகே, நம்மளுடைய இதை கழட்டியாச்சு. கோட்டை. இந்த சில்வர் பாத்திரம் ஆசைப்பட்டு வாங்கினேன். ஆனா அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களே, நம்ம ஓவரா ஏதாவது சமைக்கையில இப்படி அடி பிடிச்சி இப்படி ஆயிடுது. அதனால இதுல சமைக்கிறதே இல்லை. ஏதாவது காய் அலசுறது, கீரை அலசுறது. இன்னைக்கு எங்க வீட்டுல முருங்கைக்கீரை சமையல் செஞ்சோம். அதனால அதை வாஷ் பண்றது, இந்த மாதிரி காய் அலசுறது, கோஸ் அலசுறது, இதுக்கு ஏற்றி யூஸ் பண்ணிக்கிறேன்.
கொய்யால முருங்கைக்கீரை இன்னைக்கு ஜாலிதான்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
பாத்தீங்களா சஞ்சனா? சூப்பர் சஞ்சனா, பாய மட்டும்தான் நீ பாக்குற. ஏச்சும் ஹாலுக்கோ.
ஓகே.
என்ன காஃபி டீ?
காஃபி வேணாம், டீ வேணாம், நான் அதெல்லாம் குடிக்கிறத கட் பண்ணிட்டேன்.
ஏன் எனர்ஜி ட்ரிங்க்? புள்ள படிக்கிறங்க, புள்ளைக்கு நம்ம டீ வச்சு கொடுக்கணும். அவளுக்கு குடிக்கலைனாலும் நம்ம குடிச்சிட்டு முழிச்சிருக்கணும் இல்லைங்க.
பத்து மணி ஆச்சு, எனர்ஜி ட்ரிங்க் கடையே மூடிருப்பாங்க.
அவ எட்டு மணிக்கு தான், அவ நைட் எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சா. கேளுங்க அவள்கிட்ட. மதியம் தூங்கின ஆளு ஒரு மூணு மணி நாலு மணிக்கு எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறா. அப்ப நான் என்ன பண்றது? Night night study, full night study. எப்படி ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகும் தூங்குறதுக்கு. அது வரைக்கும் என்ன பண்றது? பேரண்ட்ஸ் நம்ம தான் முடிச்சிருக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன், பிள்ளைங்க போயிடுச்சுங்க. பிள்ளையெல்லாம் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் எப்போ தான் வந்து தூங்குறது?
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
அது என்னடி இது?
காலையில வச்ச இட்லி ஆஹ் பத்திரப்படுத்தி வைக்கல.
அதை ஏன் அப்படி பத்திரப்படுத்தி வச்சிருக்க?
சாயங்காலம் இட்லி உப்புமா, நைட்டுக்கு இட்லி உப்புமா செய்யலாமேன்னு வச்சேன், மறந்துட்டேன். இட்லி இருந்த ஞாபகமே இல்லை.
இப்போ என்ன செய்ய போற?
இது தூக்கி பேஸ்கெட்ல வைப்போம். வேற என்ன பண்றது? உங்களுக்கு பொரிச்சு தரவா? சி இது போட்டு தரவா? இப்போ ஒரு புதுசா ஒரு டிஷ் வந்திருக்கான்.
உணவை வேஸ்ட் பண்ணாதடி.
ஏய், ஒரு புதுசா ஒரு டிஷ் வந்திருக்காமா.
ட்விஸ்டா?
டிஷ்ஷு டிஷ்ஷு எண்ணெயில வந்து
ஆ, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டு.
ஹெச்ஓடி
டிஷ்ஷுங்கிறதே வாயில் வரல.
ஹெச்ஓடி ஆக வேண்டியவங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அப்போ வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெயில வந்து இதை வந்து குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி எண்ணெயில பொரிச்சோம்னா இட்லி சில்லி ரெடி ஆயிருமாமா. சரி ஓகே, கிச்சன் ஒர்க்கு சூப்பரா முடிச்சாச்சு. அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா அப்படியே பெட்டை நீட்டா போய் அரேஞ்ச் பண்றோம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு எங்க வீட்டுல ரெண்டு வாண்டு சிண்டு இருக்கு.
பெட்டு
ஒன்னு இந்த வாண்டு, இன்னொரு வாண்டு வெளியே விளையாடுது. அந்த ரெண்டு வாண்டையும் தூங்க வைக்கணும். நானும் சஞ்சனாவும் குரூப் ஸ்டடி பண்ண போறோம்.
டைம் பாருங்க, மணி பத்தரை மணி. அம்மாவும் மகளும் குரூப் ஸ்டடி பண்ண போறாங்களா? நான் எப்போ தான் குரூப் ஸ்டடி பண்ணுறது?
மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா.
நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. உங்க வயசு உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாற்பது அறுபதுல ஏதாவது போட்டு
யாருக்கு நாற்பது வயசு?
உங்களுக்கு
உன்னை பார்த்தா தான் நாற்பது வயசு மாதிரி இருக்க, என்னைய பார்த்தா இல்லையே.
பரவாயில்ல. நாற்பது வயது ஒருத்தவங்க வீடியோல கமெண்ட் கூட சொன்னாங்க. அது வந்து அது அவங்களுக்கு அது தவறா தெரியாம தான் சொல்லியிருக்காங்க. அது எனக்கும் தவறா தெரியல சொல்றேன். குட்டி போடுறவங்க இப்படிதான் இருப்பாங்களாமா. ஏஜ் வந்து பெண்களுக்கு இப்ப என்ன சொன்னீங்க, என்னைய உன்னைய பார்த்தா தான் நாற்பது வயசு மாதிரி இருக்கு, என்னையோட ரெண்டு வயசு நீங்க தான் பெரியவங்க, இருந்தாலும் என்னைய தானே மூவ் பண்ணு. நீங்களும் சரி பாக்குறவங்களும் சரி கமெண்ட்லயுமே என்ன ஏஜ் செகண்ட் மேரேஜா, ஓ இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை என்ன கொடுத்துருக்கீங்க, மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்களா, இல்ல இந்த பொண்ணு பெரிய பணக்காரி போல, சொத்து காசு போட்டு கல்யாணம் பண்ணிட்டே போல.
மறுவாழ்வு. என்ன என்ன கமாண்டில் வர்ற வன்மத்தை பூரா கக்குற மாதிரி இருக்கு.
இல்ல இப்போ நான் சொல்றது அப்படின்னு கமெண்ட் வருதுல, குட்டி போட்டவங்க இப்படிதான் இருப்பாங்க. நீங்க அப்படி இருக்கீங்கன்னா அதுக்கு அந்த காரணம் அந்த சொன்னல என்னங்க எல்லாம் ஒரு நாற்பது வயசுக்கான நாற்பது நாற்பத்தஞ்சுல ஆள் நீங்க அப்படியே தொஸ்தாயிருவீங்க.
எந்த காரணம்? என்னது? நீங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சில் முடிஞ்சிருக்கீங்க ஜோலி. ம் ம்
நாற்பது நாற்பத்தஞ்சுலையா வீடு தாங்க பத்தல, என்னங்க பண்றது? பாருங்க பாருங்க, பாத்திரம் தான் ஒரு பாத்திரம் கழுவி வச்சிருக்கேன்.
வீடு பத்தல.
அது ஏற்கனவே இந்த கூடியில இருந்த பாத்திரம் தள்ளி வச்சிருக்கேன். என்ன பண்றது? ஒரு கிச்சன் மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி வீடு பார்த்து வைங்க.
கிச்சன் மட்டும் பெருசாக இருந்தால் போதுமா? பெட்ரூம் ஹால்லாம் வேணாமா?
பெட்ரூம் ஹால் இருக்கிற சைஸே ஓகே.
அதுக்கு நம்ம தாண்டி சம்பாரிச்சு கோயம்புத்தூர்ல வீடு கட்டணும்.
யா
வாடகை வீடெலாம் போனால் இப்படி தாண்டி இருக்கும். அவங்க வந்து வாடகைக்கு விடுறதுனால கொஞ்சம் அப்படி தான் கட்டியிருப்பாங்க.
சரி, இப்ப நம்ம இருக்கிற வீடு எத்தனை சென்ட்?
நம்ம இருக்கிற வீடு வந்து ஒரு சென்ட்டு.
நம்ம இருக்கிற வீடு மட்டும் நம்ம இருக்கிற வீடு மட்டும் ஹாலு இது இது அந்த முன்னாடி இது எல்லாத்தையும் சேர்த்து கரெக்டாக ஒரு சென்ட்.
ஒரு சென்ட்டு.
ஒரு சென்ட் எவ்வளோ ஆகும்? ஒரு சென்ட்டுக்கு வாங்கணும்னா ம்
ஒரு சென்டெல்லாம் உனக்கு கிடைக்காது. ஒரு சென்டே வந்து கோயம்புத்தூர்ல பத்தொம்பது லட்சம் இருபது லட்சம்.
ஒன் நைன்
ஆ ஒன் நைன்னா லேக்கு லேக்குடி.
பத்தம். அதான் பிளாக்கு ஒன்று நைன் தானே வரும் ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், என்னமோ கோடீஸ்வரன் வீட்டு புள்ள மாதிரி சொல்றியே, வாங்கிடலாம்னு.
சரி விடுங்க வாங்கிடலாம். என் ஹஸ்பண்ட் லட்சாதிபதி.
இந்த பிச்சைக்காரண்டி நான்.
யாரு? நீங்க நம்பிட்டேன். அப்படிதான் அவங்க வீட்டுல சொன்னாங்க. என் மகன் நல்லா சம்பாதிக்கிற மையன், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், அப்படியே வளைச்சு போட்டுட்டேன் என் மயனை அப்படின்னு. அப்ப அங்க போய் சொல்லல
எதுக்குடி எங்கள் வீட்டுக்கு போகிற?
இல்ல, அப்ப சொல்றாங்களே. இப்ப பிச்சைக்கார பையல கல்யாணம் பண்ண நான் என்னைய பத்தி பரிதாப பொண்ணு பாப்போம், என் மகன் பேரு பிச்சைக்காரன், அவனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த புள்ள ரெண்டு புள்ள பத்தி எப்படி குடும்பம் நடத்த போதேன்னு யோசிக்கணும். அப்படி யோசிக்கலையே. நல்ல என் மகன் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான், மாசம் அப்படி வாங்குறேன் இப்படி வாங்குறேன், நாங்க பெத்து விட்டு வளர்த்து விடுவோம், எவ்வளோ எவ்வளோ வாங்கி திங்கிறான்னு சொல்றாங்களே, அப்ப அதுக்கு என்ன சொல்றது?
அதுக்கு ஒன்றும் சொன்னானா வாய் மைத்தை மூடிட்டு போய் வேலையை பாரு. மணி பத்தரை ஆகி போச்சு. குரூப் ஸ்டடி பண்ணுவோம் போடி.
ஓகே, அப்புறம் இந்த ரூமை காட்டுறேன் பாத்துக்கிறேங்க. இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு லைட்டு போட்டிருக்கோம்.
ஆ யார் வீட்லேயும் போட்டிருக்க மாட்டாங்க.
இது ஏன்
நாங்கள் நாங்கள் வந்து ரெண்டு லைட் போட்டிருக்கோம்.
ஏன் நான் சொல்லிக்கிறேன் சஞ்சனாப்பா, ஏன்னு பாத்தீங்கன்னா வீடு ரொம்ப அப்படியே இருட்டுமா இருக்கு.
சரி சொல்லு.
இப்போ புக்கு ஓப்பன் பண்ணி படிக்கையில பிள்ளைங்களுக்கு வந்து தெளிவாவே தெரியுதுல்ல, அதனால இந்த ரெண்டு லைட்டு போட்டிருக்கோம். நல்லா இப்ப பாருங்க, பிரகாசமா இருக்கு, வெளிச்சமா இருக்கு பத்திலா. நம்ம வந்து இப்ப அடுத்த ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்டு நைட்டு ரொட்டீன்ல நம்ம வந்து பெட்டெல்லாம் சுத்தம் பண்ண போறோம். என்ன இந்த பிளேஸ்ல ஈரமா இருக்கு,
தண்ணியை ஊற்றிட்டாங்க அதில்.
எப்ப நடந்துச்சு?
அது எனக்கு என்ன தெரியும்? உனக்கு தெரிஞ்சும்ல நான் இருந்தேன், உனக்கு தெரியாதா?
சஞ்சனா, யார் பெட்ல தண்ணி ஊத்துனா? ஏன் கொஞ்சம் போனை கட் பண்ணுங்க,
ஐயோ முடிஞ்ச அன்னைக்கு சஞ்சனா.
நிமிஷம் கட் பண்ணுங்க. வீட்டுல ஒரு பெட்டு கவர் தான் இருக்கு.
ஏன் ஒரு நாள் கீழே தூங்க மாட்டீங்களா?
ஏன் ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரே ஒரு பெட்டு கவர் தான் வாங்கி வச்சிருக்கேன். இந்த வீடியோவை கண்டினியூஸா பாக்குறவங்க எப்படின்னு தெரியாது. இந்த இந்த வீடியோவில் அதுவும் இந்த பெட்ரூம் வீடியோ எடுத்தோம்னா ஒரே பெட்ஷீட் தான், இந்த கிரீன் கலர் பெட்ஷீட். அந்த பெட்ஷீட் ஒன்று தான் வாங்கி கொடுத்தாரு. நான் என்ன செய்வேன்னா, பிள்ளைய ஸ்கூல் போன பின்னாடி ஒரு வேலைக்கு போயிடுவாரா, துவைச்சு காய போடுவேன். ஈவினிங் இவங்க ஈவினிங் ஈவினிங் வரதுக்குள்ளே எடுத்து காய வச்சு மாட்டிடுவேன்.
பெட்டே பெரிய விஷயம். ஏ இரு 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 நான் ஏ இரு நீ பெட்டே பெரிய விஷயம் டி போடி.
இப்போ இது எப்படிங்க தூங்குறது?
ஏய் சின்ன பிள்ளை தண்ணியை ஊற்றுனா கேண்டி பண்ண முடியும்?
ஏங்க ஒரு ஏங்க தண்ணி கொட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கொட்டி இருக்கும், அப்படியே ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியே ஊத்திருக்காங்க. அந்த பெட்டு கீழே இன்னொரு பெட்டு விரிஞ்சு பெட்டுக்கு பெட்ஷீட் விரிச்சுன்னா அது விரிச்சு இந்த ப்ராடக்ட் நனைஞ்சு உள்ள அந்த பெட்டே நனைஞ்சிருச்சுங்க. தொட்டு பாருங்க.
சரி விடு விடு.
அப்பா, என் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு?
எது ஹேர் ஸ்டைலு? ஏ அதான் ஹேர் ஸ்டைலோ?
ஆமா.
ஏண்டா இப்போ நீ படிக்கிறதுக்கெல்லாம் ஹேர் ஸ்டைல் கேட்குது உனக்கு? ஹேர் ஸ்டைலு
நீங்க தானே அவனுக்கு இப்படி சீவை சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதனாலதான் அப்படி சீவிட்டு வரான். இப்பவே ஸ்டைல் பண்ண
நான் கை வச்சு அப்படி தான் பண்ணுவேன். நீ பண்ணுறா பார்ப்போம்.
ஏய் ஆ டேய் அதான் ஏறாரு, அப்போ தான்டா அழகா இருக்கு.
அசிங்கமா இருக்குடா, மண்டை ஏறிடும்டா.
பேஜ் பே முடியாது, நிறுத்துடா அப்படி தூக்கி. போடா போடா, சீவிட்டே போடா.
என்ன நல்லா வாடா இருக்குது ஹேர் ஸ்டைலு.
நல்லா தாண்டி இருக்கு, உனக்கு என்னடி தெரியும்?
ஒழுங்கா எனக்கு அடுத்த டைம் பெட்டு கவர் வாங்கி கொடுத்துருங்க, டென்ஷன் ஆயிரும் பாத்துக்கிறோங்க. நல்லாவா இருக்குது ஒரு கவரை விரிச்சு விரிச்சு போடுறது? இது தெரியுதா இப்படி பண்ணி வைக்குதுங்கன்னு?
பெட்டு வாங்கி கொடுத்ததே பெருசு, இதில் பெட்டு கவரு நோட்டு கவரு.
பெட்டு வாங்கி யாரு கொடுத்தா? நீங்களா?
அப்போ யார் கொடுத்தது?
நான் வாங்கினேன்.
நீங்கள் எங்கே போய் சம்பாரிச்சு வாங்கினீங்க சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ம் பெட்டில் தூங்குற வயசெல்லாம் கடந்தாச்சு.
ஆ
இது வந்து என்ன
ஐயையோ ஐயையோ, அது என்னது, கடந்த கால கடந்த கால ஸ்டோரிக்கு போயிட்டாப்பா, கடந்த கால கதைக்கு போயிட்டா.
நீ வந்து இல்லை இல்லை பெட்டில் அது வந்து ஒரு ஆசைகள் வந்து எனக்கு தான் இருந்துச்சு. அப்படின்னா நம்ம முறைப்படி கல்யாணம் பண்ணி வந்திருந்தா உண்மையிலே இந்த வீடியோலேயே சொல்லிக்கிறேன், ஒரு சீரு சீராட்டு மதிப்பு வந்த பொண்ணுங்களுக்கு எல்லா பொண்ணுங்களுக்கும் மதிப்பு இருக்கா இல்லையானே தெரியல. ஆனா அதெல்லாம் கொண்டு வந்தாதான் மதிப்பு. எத்தனை ஜென்மம் எத்தனை ஆனாலும் அதே தான் யோசிப்பாங்க. ஒன்றும் இல்லாமல் வந்தால் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல மதிப்பே இருக்கு. நான் அன்னைக்கே கொண்டு வந்திருக்கலாம். இவர் எத்தனை வருஷம் கழிச்சு வாங்கி தராரு? ரெண்டு புள்ள பெத்து ரெண்டு பிள்ளைங்களுக்குமே விவரம் தெரிஞ்ச பின்னாடி வாங்கி கொடுக்குறாரு.
அதனால தான் பெட்டு புதுசாகவே இருக்குது. அப்போவே வாங்கியிருந்தா நேரம் பழசாக இருக்கும்ல, அதை சொன்னேன்.
பழசம் ஆயிருக்கும் உங்களுக்கு. இல்ல இல்ல கட்டில் வாங்கியாச்சு, பெட்டு மட்டும் தான் வாங்கல. நம்மளுக்கு நீ வாங்கி தான் தரேன்னு சொன்னீங்க. நான் தான்
இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் இப்போ தான் சாலை எடுத்து போகணும்னு தோணுது உனக்கு?
பக்கத்துல இப்பதான் கிடைச்சிச்சு.
இப்போ தான் பக்கத்தில் கிடைக்குதோ? ஓகேங்க, நைட்டு விளாக்கு நான் ஏதோ ஆரம்பித்தா கேமரா எடுத்துகிட்டு வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா திடீர்னு முக்கியமான விஷயம் சொல்கிறாள்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு போனேன். அவள் சொன்ன விஷயம்லாம் நீங்களே கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இல்ல அக்ஷிதா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அண்ணா நீ டெய்லி விளாக் போடுங்க, நைட் ரொட்டீன் போடுங்க. சாரி நைட் ரொட்டீன் கேட்கல, டெய்லி விளாக் போடுங்க டெய்லி அப்படின்னு சொல் அப்படின்னு அந்த சிஸ்டர் கேட்டாங்க.
நைட் ரொட்டீன்லாம் போட முடியாது.
அவங்களுக்காகவும் இந்த video day vlog daily vlog போடணும் அப்படின்னா சும்மா உங்களுக்கும் போர் அடிச்சிடக்கூடாது. நே அன்னைக்கு ஒரு வீடியோ நேற்று பேசின வீடியோக்கு ஏமா போ போட்டு அறுக்குற அப்படின்னு எங்கள் அம்மால சொல்கிறாங்க.
ஆமாம், ஆல் இண்டியா ரேடியோ மாதிரி பேசுனீங்கன்னா அப்போ அப்படி தான் சொல்லுவாங்க.
அதனால அடுத்தவங்களுக்கும் போர் அடிச்சிடக்கூடாது. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, பிடிக்காதவங்க டிஸ்லைக் பண்ணிட்டு ஸ்வைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். Ammu Arasan ஃபேமிலி சர்வா அனைவருக்கும் இரவு இரவு வணக்கம்.
குட் நைட் சிம்பிளாக சொல்லுடி, அதான் வரல இல்லை.